கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான மங்களகரமான வார்த்தை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு சந்தோஷமான வார்த்தை பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதமும் ஆச்சரியமான ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 29வது அதிகாரம் 14வது வசனத்தை பாருங்க. ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமுமான பிரகாரமா இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை ஏற்பட செய்வேன். அவருடைய ஞானிகளுடைய ஞானம் கெட்டு அவருடைய விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது கர்த்தர் சொன்ன வார்த்தை. எவ்வளவு அழகான வார்த்தை. அற்புதமும் ஆச்சரியமான ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையில செய்ய போறார். எனக்கு ரொம்ப என்னை கவர்ந்த ஒரு காரியம், மோசே பார்வோன் ஜனங்களை ரட்சிக்க வரும்போது அவன் கையில இருந்தது ஒரு கோல். ஆனா அந்த கோலை கீழே போட்ட உடனே சர்ப்பமாய் மாறினது. இது ஆச்சரியம். அதிசயம் என்னன்னா, மந்திரவாதிகளும் போட்டாங்க, அந்த கோல் என்ன செய்து அத்தனை பாம்பையும் அந்த சர்ப்பத்தையும் இந்த கோல் விழுங்கிற்று. இப்போ இதுவரையிலும் இருந்த கோல் பாம்பாய் மாறி இப்போ பாம்பு சர்ப்பத்தை மேற்கொண்டு இந்த சர்ப்பம் வெளியே போயிட்டு கோல் மீண்டும் வல்லமையான கோல் மீண்டும் மோசேக்கு கொடுக்கப்பட்டது. அதான் அதனுடைய ரகசியம் என்னன்னா, எல்லா மந்திரவாதிகளுடைய மந்திர கோல் அழிக்கப்பட்டு விட்டது. அதிசயங்க. அதை வைத்து தான் கர்த்தர் மோசேயை செங்கடலை பிளக்க பண்ணினார். அதிசயம். தண்ணீரை வர கற்பாறையில தண்ணியை வர வைத்தார். அதிசயம். காடைகள் வந்தது அதிசயம். மன்னா வந்தது அதிசயம். அப்படி ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை செய்ய வந்திருக்கிறார். தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின கர்த்தர், அது ஆச்சரியமா இருக்கலாம். நான் சொல்றேன், அதிசயத்துல அதிசயம். முந்தின ரசத்தை விட பிந்தின ரசம் அதிசயம், நல்ல ருசி உள்ளது. நான் சொல்றேன், இதுவரை எப்படி இருந்தாலும் இன்று கர்த்தர் உங்க வாழ்க்கையில குறைவை நிறைவாக்கி உங்க வாழ்க்கையில நீங்க நினைக்கிற அநேக காரியங்கள்ல கர்த்தர் அதிசயத்தை செய்ய போகிறார். மோசேயிட்ட எப்படி கர்த்தர் இடைப்பட்டாரோ அதே போல உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் கட்டுகளை அவிழ்த்து, பாருங்க, லாசருவே வெளியே வான்னு சொன்னார், கட்டுகளை கழற்றி விடுங்கள். உங்க கட்டுகள் கழற்றப்படுகிறது. எங்கள் நல்ல தகப்பனே, கடன் கட்டு, வியாதி கட்டு, பிரச்சனையில, நிந்தனையில, போராட்டத்துல எல்லா கட்டுகளும் கழற்றப்பட்டு ஆச்சரியமும் அதிசயமான ஆண்டவரே அற்புதமான ஒரு அதிசயத்தை இன்று இந்த வசனத்தை கேட்கிறவங்களுக்கு செய்து மகிழப்படும் நல்ல பிதாவே, ஆமென்.